Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி மல்லி சீரியலில் என்னடா சுவாரஸ்யமாக காரசாரமாக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ மல்லி சீரியலில் என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்களா, நம்ம விஜய் இருக்கான் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு மல்லி கொடுத்த அந்த மோதிரத்தை விரலில் போட்டிருக்கா இல்லையா, அதை பார்த்து பார்த்து ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த டைமில் அந்த இடத்துக்கு நம்ம வெண்பா குட்டி வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க, என்னடாடா மோதிரம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லையே நான் அதை பார்த்துட்டு இல்லைம்மா சும்மா உட்காந்துட்டு இருந்தேன்னு சொல்ல, இல்லை நான் பார்த்தேன், நீங்கள் பார்த்ததை சொல்லுங்கள், நல்லா இருக்கா, கரெக்டாக இருக்குமா, சைஸ் கரெக்டாக இருக்குது, அழகாக இருக்குது, மல்லியம்மா உங்களுக்காக பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு வாங்கினது அப்படி சொல்ல, இல்லை போய் சொல்கிறேன், நீ தானே வாங்கின, இல்லை டாடா அவங்க தான் வாங்கின, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி இங்கே விளையாட்டை முடிச்சுட்டு நேராக மல்லிகிட்ட போகிறாங்க. போயிட்டு, என்ன மல்லிமா உங்கள் புருஷனை நினச்சி சந்தோஷமாக இருக்கீங்களா, என்னடி என்கிட்ட பேசுகிற போது இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்ல, நான் என்ன உண்மையாக தான் நான் சொன்னேன், ஆமாம் அப்படின்றாங்க. உடனே இதை கேட்ட உடனே வெண்பா குட்டி சிரிக்கிறாங்க. அவங்க வெக்கத்தில் லைட்டாக ஸ்மைல் பண்ணுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி செம்ம காட்டில் ரூமில் இருக்காங்க. எப்படி எப்படி அவன் மோதிரத்தை என் தம்பி கையில் போடலாம், அவன் எப்படி எனக்கு தம்பிக்கு அவள் தான் முக்கியமா நான் முக்கியம் இல்லையா அப்படின்ற மாதிரி ரஞ்சிதா கிட்ட போட்டு கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்மளோட ரஞ்சிதா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாம முழிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லைங்க. அதுக்கப்புறம் சரி நீ கத்துறியம்மா கத்து, நான் போய் உனக்கு கத்தி முடிச்ச டயர்டாயிடுவேன், நான் பால் எடுத்துகிட்டு வரேன்னு நம்ம ரஞ்சிதா போயிட்டு ராஜேஸ்வரிக்காக பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் பால் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தாங்க ட்விஸ்டே இருக்குது. அந்த பாலை வாங்கி குடிப்பான்னு பார்த்தா பக்கம் இந்த அந்த ஃப்ளவர் பாட்டை எடுத்து செம்ம அடிங்க, கீழே பட்டான்னு சவுண்டுங்க. எல்லாம் ஓடி வராங்கன்னு நினச்சேன், யாரும் ஓடி வரல. ஏன்னா அந்த வீடு ஒரு புல்லட் ப்ரூஃப் ரூம். ஆமாங்க, இப்போது முன்னெல்லாம் எப்படின்னு தெரியலங்க, இப்போ இருக்கிற டெக்னாலஜி எப்படின்னா அவங்கவுங்க வீட்டில் கதவு அதுக்கப்புறம் இந்த ஜன்னல் எல்லாத்தையுமே புல்லட் ப்ரூஃப் மாதிரி சவுண்ட் ப்ரூஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா, ஒரு சில காசு அதிகமாக இருக்கிறவங்க ரெண்டுமே பண்ணுறாங்க. துப்பாக்கிலே சுட்டாலும் கண்ணாடி முடியாதுடா, காசு கம்மியாக இருக்கிறவங்க சத்தம் மட்டும் உள்ளே வரக்கூடாது, வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் அவங்க போட்ட சத்தம் வெளியே போகல, ஏன்னா அது சவுண்ட் ப்ரூஃப் டோர். ஓகேங்களா, அந்த டோர் எங்கே விற்கிது எந்த கடையில் விற்கிதுன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓ ஸோ அதனால் சவுண்டு வெளியே போகல. உடனே நம்மளோட ரஞ்சிதா பேன்னு முழிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தா அவங்களுக்கு வேறு வேறு ஆப்ஷன் இல்லை, நம்ம கீழே விழுந்த ஃப்ளவர் பாட் நம்ம தலையில் விழுந்தா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி அடுத்து என்ன பண்ண போகிறாங்க எது பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அடுத்து அவங்களா எதுவும் பண்ணலைங்க, தானாக ஒரு வலையில் போய் நம்ம விஜய் சிக்கிறாரு. ஏன்னு கேட்டால் மல்லி வேலைக்கு வேலை வீட்டு வேலைக்கு போன அந்த வீட்டுக்காரம்மா ஸ்கூலுக்கு அதே ஸ்கூலுக்கு வர, அங்கே வந்துட்டு விஜயை பார்த்து காரி துப்ப, இதனால காண்டாய் விஜய்க்கு வர, இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட நம்ம ராஜேஸ்வரி வச்சு கீழி கீழி கிளின்னு கிழிக்கிறாங்க நம்ம மல்லியை. இதுக்கப்புறம் மல்லியே வேணாம், அவன் மோதிரம் வேணாம், கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க. மல்லி எப்படி போட்டு விட்டாலும் அதே வேகத்தில் கழட்டி கீழே போட வச்சுட்டா நம்ம ராஜேஸ்வரி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மல்லி நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உன் புருஷனுக்காக நீ தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உன் காசில் நீ பண்ணணும்னு நினைக்கிற, அதுக்காக தான் நீ வேலைக்கு வந்திருக்க, இது தெரியாமல் நான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடுத்த சீனில் மன்னிப்பு கேட்டு இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ரெண்டாவது விஷயம், நேற்று என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் ஒரு வீடியோ போட்டேங்க. ஆனால் தப்பு நடந்துச்சு. பேக்ரவுண்டில் பில்லா மியூசிக் இருக்கட்டுமேனு போட்டேங்க. அது ஒரு தப்புன்னு சொல்லி காப்பிரைட்ஸ் வந்து பிளாக் ஆகிடுச்சிங்க.
அதாங்க மனசு கஷ்டமாக இருக்குது. பர்த்டே செலிப்ரேஷன் இப்படி மொக்கையாக போகும்னு எதிர்பார்க்கல. சரி விடுங்க, வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள்லாம் வருது. அதில் ஒரு இதுக்கு ஒரு கஷ்டம் நினச்சி போவோம், வேறு வழி இல்லை. நன்றி, see you, bye.